புகுந்த வீட்டில் வரதட்சணை கொடுமையால் தவறான முடிவெடுத்த இளம்பெண். அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை பனியன் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவருடைய மகள் ரிதன்யா என்பவருக்கும் கைகாட்டிப்புதூர் ஜெயம் கார்டன் பகுதியைச் சேர்ந்த கவின்குமார் என்பவருக்கும் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. 500 சவரன் நகைகளை வரதட்சணையாக போடுவதாக சொல்லி திருமணத்துக்கு 300 சவரன் நகைகளை மகளுக்கு போட்டிருக்கிறார்கள். ஆனால் மிச்சம் 200 சவரன் நகைகளை வாங்கி வர சொல்லி ரிதன்யாவை மாமியார் வீட்டில் கொடுமைப்படுத்தியதாக தெரிகிறது. அதிலும் மாமனார் மாமியார் மனரீதியாகவும் கணவர் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. கணவர் கவின்குமார் எந்த வேலைக்கும் செல்வதில்லை. வாடகை மூலம் மாதாந்திர வருமானம் வந்து கொண்டிருந்ததாம். வரதட்சணை சித்திரவதை அதிகமாகிவிட்டதால் பூச்சி மருந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டார் ரிதன்யா. இறப்பதற்கு முன்பு பெற்றோருக்கு வாட்ஸ் ஆப்பில் அனுப்பியிருந்த ஆடியோவில் மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க உடன்பாடு இல்லை. ஒருவனுக்கு ஒருத்திதான். தன் சாவிற்கு தனது கணவன் மற்றும் மாமனார் மாமியார்தான் காரணம் என்றும் ஆடியோவில் அழுதபடி பேசியிருக்கிறார் அந்த பெண். இது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.